இடுப்பு எலும்பை இரும்பாக்கக்கூடிய கருப்பு உளுந்து உருண்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க இந்த உருண்டை எப்படி செய்யணும் பார்க்கலாம்.
கருப்பு உளுந்து உருண்டை செய்யறதுக்கு நான் எந்த டம்ளரில் உடச்ச உளுந்து எடுத்துருக்கிறேங்க. ஒரு டம்ளர், அது ஒரு கால் கிலோ பிடிக்கும். நீங்கள் வந்து உளுந்து வந்து உடைக்காமல் உளுந்து உருண்டையாக இருக்கும் இல்லைங்களா, கருப்பு உளுந்துலேயே உடைக்காத உளுந்து அதுவுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி உளுந்துனா டக்குன்னு நம்ம காயும், அதுக்காக தான். இதை வந்து நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவிடலாங்க. கழுவிட்டு இதை வந்து நம்ம ஒரு ஒன்று டு ஒன்றரை வரலும் நல்லா உணர விட்டுறலாங்க. நிழல்லே உணர விட்டுறலாம். ஒரு மூணு டைம் நல்லா கழுவிடுங்க. உளுந்தை கழுவிட்டு இப்படி வடிகட்டியில் போட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடிகிட்டும். ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க, தண்ணியெல்லாம் வடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அதை காய வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா ஒரு ஒயிட் கிளாத்தில் போட்டு வெயிலில் வைக்கணுங்கிறது இல்லைங்க, வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கலாம். வீட்டுக்குள்ளேயே உணர விட்டுறலாம். ஒரு ஒன்றரை மணி நேரம் உணரட்டுங்க.
இப்போ ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரம் சேர்த்தி விட்டாலும் ஒன்றும் தப்பு இல்லைங்க. நல்லா காஞ்சதுனால ஒன்றும் இல்லை. அதுக்கு மேலே நாங்கள் நீங்கள் காய வைக்க வேண்டாம். இந்த மாதிரி நல்லா காஞ்சிக்கிச்சுங்களா. இப்போ நம்ம இதை எடுத்து வறுக்க ஆரம்பிச்சிடலாங்க.
இப்போ நம்ம உருண்டைக்கு என்னென்ன பொருள் தேவையான பொருள்னு பார்த்துடலாங்களா. இப்போ இந்த உளுந்து வந்து நான் ஒரு டம்ளர் எடுத்துருக்கேங்க. இதில் இரநூத்தம்பது கிராம் எடுத்தேன். இதை வந்து நான் மூணு டைம் கழுவி ஒரு ஒன்றரை மணி நேரம் நம்ம வந்து காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோங்க. நிழல்லே உணர்த்தி எடுத்து வச்சுக்கணும். அதை வச்ச உளுந்து இது. அப்புறம் ஒரு மூணு டீஸ்பூன் கருப்பு கவுனி அரிசி எடுத்துருக்குறேங்க. ஒரு மூணு டீஸ்பூன் பொட்டுக்கடலை, வறுகலைன்னு சொல்லுவாங்க, அது எடுத்துருக்கிறேன். இதே அளவு இந்த டம்ளரில் தான் எடுத்து உளுந்து எடுத்துருக்கலாம். இதே அளவு ஒரு டம்ளர் நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கிறேங்க. இங்கே வந்து நீங்கள் நாட்டு சர்க்கரை பதிலாக குண்டு வெல்லம் இருந்துச்சுன்னா அதை உடச்சி நம்ம தூளாக்கி அதை வச்சுக்கலாம், அல்லது கருப்பட்டி போட்டுக்கலாங்க, நம்ம விருப்பம்தான். நல்லெண்ணெய் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது கிராம் நல்லெண்ணெய் எடுத்துருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் சுக்கு தூள் எடுத்துருக்கிறேன். நீங்கள் சுக்காவே இருந்தாலும் அப்படியே த தட்டி போட்டுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாங்க. அரை அரைக்கும் போது போட்டு அரைச்சிக்கலாம். அப்புறம் நீங்கள் ஒரு ஒரு ரெண்டு மூணு நாலு ஏலக்காவை தட்டி அது ஏலை பொடி வச்சுருக்கிறேங்க கொஞ்சம், அவ்வளோதாங்க. ஃபஸ்ட் நம்ம உளுந்து வந்து வறுத்துக்கிட்டு வந்துடலாங்க. உளுந்து வந்து செவக்க வறுக்கணுங்க. செவக்க வாசம் வர வரலும் வறுக்கணும். நான் வ வறுத்து முடிச்சோடனே காட்டுறேங்க. அடுப்பு வந்து மீடியமாக வச்சுக்கோங்க, ஹை லெவலில் வைக்க வேண்டாம்.
இந்த மாதிரி உளுந்து வந்து நல்லா செவக்க வறுத்துக்குங்க. இப்படி நல்லா செவப்பாக அந்த கலர் மாறணுன்னே நல்லா கம கமன்னு வாசம் வருங்க. அப்போ எடுத்துக்குங்க. ஆறட்டுங்க, இது ஆறட்டுங்க. நீ அடுத்தது கருப்பு கவுனி அரிசி போட்டுக்கலாங்க. இதுவுமே நல்லா கவுனி அரிசி வந்து நல்லா பொரிஞ்சு வர வரலும் நம்ம வறுக்கணுங்க. இந்த மாதிரி அரிசி வந்து பொரிஞ்சு வரணுங்க. பார்த்தீங்களா, வெள்ளை வெள்ளையா அப்படியே வெடிக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி பொரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம வந்து வறுத்துக்கணுங்க அரிசியை. நம்ம இந்த அரிசி தான் எடுக்கணும் அப்படிங்கிறது இல்லை. சிவப்பு கவுனி போடலாம், அல்லது மட்டை அரிசி இருந்தால் போடலாம், சாப்பாட்டு அரிசி போடலாம், பச்சரிசி கூட போடலாம். எது வேணாலும் நம்ம போட்டுக்கலாங்க. அடுத்து பொட்டுக்கடலை போட்டுங்க. பொட்டுக்கடலை போடும்போது நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம சட்டியில் இருக்கிற சூடே போதும் பொட்டுக்கடலைக்கு. இப்போ ஒரு நிமிஷம் பொட்டுக்கடலை வறுத்தா போதுங்க. இப்போ பொட்டுக்கடலை எடுத்துடலாங்க. இப்போ இதெல்லாம் ஆறட்டுங்க. அரிசி, பொட்டுக்கடலை, உளுந்து இதெல்லாம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைக்கலாம், ஆரம்பிக்கலாங்க. இப்போ இதை வறுத்து வச்சிருந்த எல்லாமே எல்லாம் ஆறிடுச்சுங்க. இப்போ இது கூட நம்ம சுக்கு பொடியும் ஏலப்பொடியும் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. இந்த மாதிரி நல்லா நைஸாக பொடி பண்ணிக்கோங்க. ரொம்ப நைஸாக தேவையில்லை, இந்த ஓரளவு நர நரன்னு இருந்தால் போதும். இப்போ இது கூட இதுக்கு முன்னாடி நம்ம சர்க்கரையோ அல்லது வெல்லமோ போட வேண்டாங்க. நம்ம இதுக்கப்புறம் அரைச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம். நான் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் உளுந்து எடுத்துங்க. ஒரு டம்ளர் தான் சர்க்கரை போட்டிருக்கிறேன். இனிப்பு அதிகமாக வேண்டான்னு இவ்வளோ தான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக தேவை அப்படின்னா ஒரு கால் டம்ளரோ ஒரு அரை டம்ளரோ சேர்த்தி போட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ சர்க்கரையும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ நம்ம முன்னையே சர்க்கரையை போட்டு அரைச்சோம்னா கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அப்படி சொன்னேன். இப்போ நல்லெண்ணெயை சூடு பண்ணிக்கலாங்க. நல்லெண்ணெயெல்லாம் பார்த்திங்கன்னா இடுப்பு எலும்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அதுவும் முக்கியமாக பொண்ணுங்களுக்கு, வளர்கிற குழந்தைங்களுக்கு ரொம்ப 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 நல்லது. இப்போ இந்த எண்ணெய் வந்து ரொம்ப சூடு பண்ண வேண்டாங்க. புகை வர வரலும் சூடு பண்ண வேண்டாம். நல்லா சூடு ஆயிடுச்சுன்னா எடுத்துக்கலாம். ரொம்பவும் சூடாகாமல் எடுக்க வேண்டாம். நல்லா சூடானதுக்கப்புறம் எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு சூடானா போதுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறிக்கலாங்க. ஊற்றி கையில் இது பண்ணி விட்டுறாதீங்க. இதெல்லாம் சூடாக இருக்குல்ல எண்ணெய், நம்ம கரண்டிலேயே ஃபஸ்ட்டு கிளறிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து பு உருண்டை பிடிச்சிக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறிக்கலாம். இந்த அளவு நல்லா ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. எனக்கு இவ்வளோ எண்ணெய் கொஞ்சம் மிச்சமாயிருச்சுங்க. நான் அவ்வளோ எண்ணெய் எடுத்ததில் இவ்வளோ மிச்சமாயிருச்சு. ஓரளவுக்கு வாமாக இருக்குதுங்க. அப்படியே வெது வெதுப்பாக இருக்கிறப்ப பிடிச்சாதான் நம்ம பிடிக்க முடியும். இப்போ நம்ம வந்து கையில் பிடிக்கலாங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க கையிலேயே.
ரொம்ப சூடாக பிடிக்க வேண்டாம், ஓரளவுக்கு வாமாக இருக்கிறப்ப பிடிங்க. இந்த மாதிரி நல்லா இறுக்கி பிடிங்க. நான் எல்லாத்தையும் பிடிச்சிட்டு காட்டுறேன்.
கருப்பு உளுந்து உருண்டை சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. சின்னவங்கிலிருந்து பெரியவங்க வரலும் எல்லாத்துக்கும் சூப்பராக பிடிக்குங்க. பிடிக்காதுன்னு சொல்லாத குழந்தைங்க கூட எடுத்து சாப்பிடும். அந்த அளவுக்கு இந்த உருண்டை வந்து அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குங்க. சூப்பராக இருக்கும். சொ சொல்கிறதுக்கு நமக்கு டேஸ்ட்டு சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அந்த மாதிரி இருக்கும். புதுசாக செய்கிறவங்களா இருந்தால் நான் சொன்ன அளவுப்படியே செஞ்சு பாருங்கள். இது வந்து நம்ம கொஞ்சமாக செஞ்சதுனால மிக்சியில் போட்டு அரைச்சோம். இதுவே நீங்கள் அதிகமாக கொஞ்சமாக செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதிகமாக போட்டு செய்கிற மாதிரி இருந்தால் அதிகமாக செஞ்சு மாவு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எப்போ வேணுமோ அப்போ வந்து நம்ம நல்லெண்ணெயை காய வச்சு ஊற்றி நம்ம உருண்டையாக பிடிச்சிக்கலாங்க. செம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இதே மாதிரி நீங்களும் நான் சொன்ன அளவுப்படி சொன்ன செய்முறைப்படி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.